Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Rama Suratkumar Yogi Rama Suratkumar.
பிறவி மட்டும் வாய்த்தால் போராது, மனித பிறவி மட்டும் வாய்த்தால் பிற போதாது. குரு நமக்கு கிடைக்க வேண்டும், சத்குரு கிடைக்க வேண்டும். சத்குரு கிடைத்து விட்டால் நமக்கு அதன் பிறகு பிறவி இல்லை. என்ன பாவங்கள் பற்றியெல்லாம் பேசினார்கள், சொன்னார்கள். பாவங்கள் நம்மை நெருங்க முடியாது, எந்த பாவமும் நெருங்க முடியாது. குருவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் குருவின் மீது அப்படிப்பட்ட ஒரு சரணாகதியும் நமக்கு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால், அதனால்தான் பகவான் சொல்லியிருக்கிறார், இந்த பிச்சைக்காரனை நம்பி இருப்பவர்களுக்கு விதியின் விளையாட்டு அவர்கள் பால் செல்லாது, அப்படி சொல்லியிருக்கிறார்கள். அதனால்தான் மணிவாசக பெருமான் கூட மிக தெளிவாக சொல்லுவார், பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப்பரிந்து பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஓப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. குருநாதரிடம் கேட்க வேண்டும். அவர்தான் சிவபெருமான், அவர்தான் மகாவிஷ்ணு, அவர்தான் பிரம்மா, எல்லாமாக இருக்கிறார். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா. சத்குருநாதர் நம் குருநாதர் யோகி ராம் சுரத்குமார் அவர் எல்லாமாக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார் மணிவாசக பெருமான், என்னை புறம்புறம் திரிந்து, புறம் புறம் திரிந்து, நான் அப்பால் அப்பால் சென்றால் கூட என்னை விட விடாமல் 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 என் புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன். யான் உன்னை தொடர்ந்து என்ன செய்தேன்? சிக்கன பிடித்தேன். எங்கெழுந்து அருளுவது இனியே, இனி எங்கே செல்ல முடியும் அப்படி என்று சொல்லி சிக்கன பிடிக்க வேண்டும், முருக பிடிக்க வேண்டும். பகவானால் ஆகாதது ஒன்றும் இல்லை. பகவானிடம் அருள் பெற்றவர்கள் ஏராளம் ஏராளம். நாளைய தினம் ஹார்ட் ஆபரேஷன், வாழ்வு வேலை செய்யவில்லை, ஒரு மணி நேரம் பிந்தினால் கூட உயிர் பிழைக்காது என்பவர்கள் பகவானை பார்த்து விட்டு போவோம் என்று சொல்லி பகவானிடம் வந்தால், பகவான் உங்களுக்கு சரியாய் போச்சுது, உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் மருத்துவமனையிலே சென்று பார்த்து கொள்ளுங்கள் ஒரு முறை, உங்களுடைய சந்தேகம் தீர்வதற்கு என்று சொன்னால், அங்கே போனால் நேற்று ஆபரேஷன் பண்ண வேண்டும் என்று சொன்னவர்கள் டாக்டர்கள் இன்று என்ன ஆச்சரியம் ஐயா, நன்றாக இருக்கிறது, உங்களுடைய இதயம் நல்ல தெளிவாக இருக்கிறது, ஒன்றும் ஆபரேஷன் வேண்டாம் என்று. இது ஒரு உதாரணத்திற்கு சொன்னேன். இதே மாதிரி கோடானு கோடி அனுபவங்கள் சுவாமிகள் அப்படியெல்லாம் செய்வார்கள். பகவான் எந்த நிமிஷத்தில் எந்த காரியத்தை எப்படி மாற்றுவார் என்று சொல்ல முடியாது. ஆகவே விதி வேலை செய்யாது. எப்படி மார்க்கண்டேயனுடைய பதினாறு வயது என்று சொல்லி அதற்கு பிறகு ஏதாவது செய்ய முடியுமா? ஆனால் அந்த பதினாறு வயது மார்க்கண்டேயன் கூட நித்திய மார்க்கண்டனாக, நித்தியம் பதினாறு வயதுடையவராக இருந்தார் என்று சொன்னால் பகவான் கருணை. இந்த உலகம் அத்தனையும் இயங்குவது யாரால்? பகவானால். அணுகூட அவரின்றி அசையாது. அப்படி இருக்கிற அந்த ஆற்றல் உடைய பகவானை சரணடைந்தால் பக்தர்களை காப்பாற்றுவது அல்லது பக்தருடைய கஷ்டங்களை நீக்குவது, பக் பக்தர்களுடைய வேதனையை போக்குவது, பக்தர்களை நல்ல விதத்திலே வைத்துக் கொள்வது பகவானுக்கு ஒரு பெரிய காரியமா அது? இல்லை, இல்லவே இல்லை. ஆகவே பகவானை பூரணமாக நாம் சரணாகதி அடைந்து உருக பிடித்து கொள்ள வேண்டும். சில சோதனைகள் வரும். அன்பு ச சகோதரர்கள் சிலர்கள், நான் எல்லா சாமியும் கும்பிட்டாச்சு, இங்கேயும் வந்து நல்லா கும்பிட்டேன், எல்லாம் செய்தேன், எனக்கு ஒன்றும் நடக்கலை, எனக்கு எனக்கு வீட்டில் பிரச்சனை தீரலை, அதனால் நான் எந்த சாமியும் கும்பிட மாட்டேன். சமீபத்தில் ஒரு பக்தர் சொல்லியிருக்கிறார், எந்த சாமியும் கும்பிட மாட்டேன், எனக்கு எந்த வழிபாடும் வேண்டாம், நான் சும்மா இருப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன உதறி தள்ளுகிறார். அது போதாது. என்ன அது போதாது. ஏனென்று சொன்னால் துன்பமெல்லாம் நம் மனதை சுத்தம் செய்யத்தான், வலிய தோளிரண்டும் இருப்பதெல்லாம் தாங்கிக் கொள்ளத்தான். நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். எது ஆனாலும் சரி, பகவானை இறுக பிடிக்க வேண்டும். அதனால் தான் நாம் சாதாரணமாக சொல்லுவோம், பெரிய மரத்திலே உயர்ந்த அறுபது அடி எழுபது அடி உயரத்திலே மரத்திலே இருக்கிறவன் அவனுடைய கைகள் நடுங்குகின்றன, கால்கள் நடுங்குகின்றன, ஐயோ பிடிக்க முடியாதே, கீழே விழுந்து விடுவோமே என்று நினைக்கிறவன் கையையா விடுவான்? இறுக எவ்வளவு பிடிக்க முடியுமோ அப்படித்தானே பிடிப்பான். அதுபோல துன்பம் நம்மை எப்படி வாட்டி வதைத்தாலும் சரி, துன்பம் நமக்கு எவ்வளவு ஒரு வேதனையை கொடுத்தாலும் சரி, அது சுட சுட பொன் ஒளிபெறும் என்பது போல துன்பம் நம்மை சீர்திருத்தி கொண்டே இருக்கிறது என்று சொல்லி அவரிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும், உறுதி வைக்க வேண்டும், விட்டுவிடக்கூடாது. ஐயோ கை நழுவுகிறது என்று விட்டுவிட்டால் கீழே தானே விழ வேண்டும், விடக்கூடாது. எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு துன்பம் வருகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு முறுக பிடிக்க வேண்டும், இறுக பிடிக்க வேண்டும். அதனால் தான் யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், இனி நீ என்னை விட்டு எங்கே போக முடியும், எது செய்தாலும் உன்னுடைய செயல். ஆ அழகாக சொல்லுவார் அல்லவா அருணகிரிநாத பெருமான், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. பகவான் இருக்கும் பொழுது நமக்கு என்ன கவலை? இதை உணர முடியவில்லை. எத்தனையோ சத்சங்கங்களிலே பேசி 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 கேட்டு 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 ஆனாலும் நமக்கு என்ன வரவில்லை? உறுதி வரவில்லை. உறுதி ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். பத்து வாரம் பதினைந்து வாரம் நாலு சத்சங்கம் ஐந்து சத்சங்கம் அல்லது வந்தோம், நமக்கு கஷ்டம் தீரவில்லை என்று ஓடுகிறோம் என்று சொன்னால் அதில் நமக்கு பிடிப்பு இல்லை.
அது ஒரு சாதாரண மீனவன் கூட அதை செய்வான். புழுவை கோர்த்து மீன் கிடைக்குமா என்று போடுவான். மீன் கிடைக்கவில்லையா அந்த அந்த தூண்டிலை சுருட்டி கொண்டு போவான். அப்படி போதாது, அது போராது. நாம் முருக பிடிக்க வேண்டும், இறுக பிடிக்க வேண்டும். எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே என்று சொன்னார். பகவான் நம்மோடு இருக்கின்ற பொழுது, சத்குருநாதர் Yogi Ramsuratkumar நம்மோடு இருக்கின்ற பொழுது எல்லாம் மகிழ்ச்சியோடு செல்ல சொல்ல வேண்டும். எனக்கென்ன மனக்கவலை, எனக்கென்ன மனக்கவலை, என் தந்தை குருநாதர் யோகிராம் சுரத்குமார் இருக்கையிலே எனக்கென்ன மனக்கவலை. அப்படி அப்படி ஊர்ஜிதமாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்திருக்கும், நாவுக்கரச பெருமானை வந்து அழைக்கிறான் பல்லவ மன்னன், சேவகர்களை விட்டு அழைக்கின்றான். அவர் அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள், நாவுக்கரசரிடம் சொல்லுகிறார்கள், உங்களை மன்னர் அழைக்கிறார், நீங்கள் நீங்கள் சமணத்தில் இருந்து சைவத்திற்கு வந்து வேண்டாத காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், அராஜகமான விஷயத்திலே ஈடுபடுபட்டிருக்கிறீர்கள், ஆகவே மன்னன் அழைக்கிறான், வர வேண்டுமாம் என்று சொல்லி. அவர் சிரித்துக்கொண்டே சொல்லுகிறார், மன்னன் யாரை அழைப்பான்? அவனுக்கு குடிமகனே அழைப்பான். அவன் நாட்டு பிரஜையாக இருந்தால் அழைக்க முடியும், மன்னனுக்கு அதிகாரம் உண்டு. நான் அவனுடைய பிரஜை அல்ல, நான் பகவானுடைய பிள்ளை. என்ன, நான் பகவானுடைய பிள்ளை. அவன் அதுதான் சொல்லுகிறார். அண்ணன் அழைக்கின்றான் என்று சொன்ன உடனே அவர் சொல்லுவார், அப்படி அழைக்க முடியாது, நான் வரமாட்டேன் என்று சொல்லுவார். உடனே அவர் அதர் சொன்ன முதல் வார்த்தை அதுதான், நாமார்க்கும் குடியல்லோம். பகவான் வார்த்தை மறந்தாலும் எடுத்து கொடுப்பார். என்ன, நாமார்க்கும் குடியல்லோம், நாம் யாருக்கும் குடிமகன் அல்ல. ராஜா அழைக்கிறான் என்றால் குடிமகனை அழைக்கலாம், நாம் யாருக்கும் குடிமகன் அல்லன். நாமார்க்கும் குடியல்லோம். ஏய், என்னடா நீ சொல்லுகிறாய்? இதுவா மன்னனுடைய கட்டளை? இப்படியா மதிப்பது? உன்னை என்ன செய்வான் தெரியுமா? யமனை போல உன்னை கொன்று விடுவான், சித்திரவதை செய்வான். நமனை அஞ்சோம். நம்ம ஐயா யமனுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் ஐயா. நமனை அஞ்சோம். ஓய், சித்திரவதை பண்ணுவான், ஜெயிலில் அடைப்பான், உன்னை பெரிய உலக்க வைத்து அடிப்பான், இப்படி மாதிரியெல்லாம் செய்வான். நரகத்தில் இடர்படோம். நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம், ஏமாப்போம், பிணியறியோம், பணிவோம் அல்லோம். என்னாலும். எதனால? இதுதான் முக்கியம். நமக்கு அப்படிப்பட்ட வைராக்கியம் வர வேண்டும். நமக்கு கிடைக்காத குரு கிடைத்திருக்கிறார். தேவர்களுக்கும் கிடைக்காத குரு நமக்கு கிடைத்திருக்கிறார். இந்த உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத குரு நமக்கு கிடைத்திருக்கிறார். இதுதான் உண்மை. என்ன, இதுதான் பேர் உண்மை. இதை நாம் பயன்படுத்த வேண்டும், இதை நாம் பயன்படுத்த வேண்டும். அதுதான் அற்புதமாக சொல்லுவார். நான் பெற்ற இன்பம் யார் பெற முடியும்?
நான் பெற்ற இன்பம் யார் பெற்ற முடியும் என்று சொல்லுகின்ற விதத்தில் எனக்கும் அவனுக்கும் இருக்கும் பொருத்தம் நல்ல பொருத்தமடி. வள்ளலார், எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய பொருத்தம் நல்ல பொருத்தம். இது ஒவ்வொரு அடியார்களுக்கும் பொருந்தும். இந்த பொருத்தம் உலகில் யாருக்கு பொருந்தும்? இது யாருக்கு கிடைக்கும்? இந்த பொருத்தம் உலகத்தில் யாருக்கு கிடைக்கும்? யோகிராம் சுரத்குமார் பிள்ளை, யோகிராம் சுரத்குமார் தாசன், யோகிராம் சுரத்குமார் அடிமை, யோகிராம் சுரத்குமார் தொண்டன், யோகிராம் சுரத்குமாருடைய திருவடியை தொழுகின்ற பாக்கியம் பெற்றவன், யோகிராம் சுரத்குமார் ஆனந்த குருகுல திரு திரு குடும்பத்தை சார்ந்தவன் என்று சொல்லுகின்ற பொருத்தம் யாருக்கு கிடைக்கும்? உனக்கும் எனக்கும் வாய்த்த பொருத்தம் யாருக்கு கிடைக்கும்? அப்படி எல்லோரும் இருமாப்பு, அதாவது இரும்பூது எய்த வேண்டும். நாமெல்லாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அப்படி என்று சொன்னால் அவருடைய பிள்ளையாக இருக்க வேண்டும். அவருடைய பிள்ளை என்று சொன்னால் அவரிடம் பூரண நம்பிக்கை வேண்டும். அதனால் தான் நாவுக்கரச பெருமான் சொல்லுகிறார், எதனால் நான் இப்படி சொல்லுகிறேன் என்பதற்கு விளக்கம் சொல்லுகிறார். கோமார்க்கும், கோமார்க்கும் சொல்லுங்க, கோமார்க்கே நாமென்றும் மீளாளாய் கொய்மலர் சேவடியினையே குறுகினோமே. என்ன, அவருடைய திருவடிகளை நாங்கள் நெருங்கி இருக்கின்ற காரணத்தினால் நாம் ஆர்க்கும் குடியல்லோ. இதுதானே இதுதானே சிறப்பு. அதனால நமக்கு பாவம், நமக்கு அது, நமக்கு இந்த தோஷம் எல்லாம் தீயினில் பட்ட தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் என்ற நாமத்தை சொன்ன மாத்திரத்திலே ஒரு தூசானது நெருப்பில் பட்டால் எப்படி அந்த சணமே அழிந்து போகிறதோ அதுபோல நம்முடைய பாவங்களாக இருந்தாலும் சரி, ஊழ்வினைகளாக இருந்தாலும் சரி, வேறு எந்த தோஷங்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் மறைந்து போகும், பறந்து போகும். இது என் பிள்ளை என்று சொன்னால் போதும். அவர் என்ன, யமன் யமனையே காலால் உதைத்தார் அல்லவா? காலனை காலால் உதைத்தார். எதற்கு? அவருடைய கருணை. எந்த காலால் உதைத்தார்? எந்த காலால் உதைத்தார்? சீக்கிரமாக சொல்லுங்கள். இடது காலால் உதைத்தார். இடது கால் கருணையே கருணையே அருளையே உருவாக கொண்டிருக்கிற நம் தாய் பராசக்தியினுடைய அம்சம். அதனால் தான் உதைத்தார். என்ன, அதுதான் சக்தியின் அம்சம். ஜீவகாருண்யம், ஜீவன், அதாவது அம்மா என்று அழுதால் தாய் ஓடோடி வருவாள் இல்லையா? எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அடுப்படியில் இருந்தாலும் சரி, தெருவில் இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அம்மா என்ற குரல், அது குழந்தையின் குரல் கேட்ட மாத்திரத்திலே ஓடோடி வருபவள் அல்லவா அந்த தாய். அது மாதிரி நம் குருநாதர் அவர் பகவான் தெளிவாக சொல்லி இருக்கிறார். இந்த பிச்சைக்காரனுடைய நாமத்தை யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் என்னும் நாமத்தை எந்த இடத்தில் எந்த பிரச்சனைகள் இருக்கின்ற இடத்திலும், எந்த எந்த ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படுகின்ற நேரத்திலும் நீங்கள் இந்த பிச்சைக்காரன் மீது நம்பிக்கை வைத்து சொல்லுவீர்கள் என்று சொன்னால் அந்த சணமே அந்த இடத்திலேயே என் தந்தை வந்து உதவுவார் அப்படி சொல்லியிருக்கிறார் அல்லவா? இன்றைய பாராயணத்தில் பார்த்தீர்கள் அல்லவா? எல்லாம் நமக்கு அப்படி செய்து கொண்டே இருக்கிறார். நாம் அதை உணருவதில்லை. நம்முடைய ஆற்றலால் நாம் அதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று நகர்ந்து போய்க்கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு கணமும் அவர் நம்மோடு இருந்து நமக்கு வேண்டிய காரியங்கள் அத்தனையும் நம் குருநாதர் செய்து கொண்டே இருக்கிறார். யாருக்கு குருநாதர் மீது அப்படிப்பட்ட அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறதோ அவர் கவசமாக நமக்கு இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அன்பார்ந்த பெரியோர்களே, அருணகிரிநாதர் இன்னும் ஒரு இடத்திலே அற்புதமாக சொல்லுவார். யமன் வந்து தூரத்தில் நிற்கிறான், என்னடா அப்படி என்று சிரிக்கிறான். பார்த்தார் அருணகிரிநாத பெருமான். அந்த அருணகிரிநாத பெருமான் பார்த்தவுடனே யமன் வந்திருக்கிறான், பயங்காட்டுகிறானா, மீசையை முறுக்கிறானா, தண்டாயுதத்தை தூக்கி ஓங்குகிறானா, பாசை கயிற்றை எடுத்து வீச முற்படுகிறானா பார்த்தார். பார்த்தவுடனே அருணகிரிநாத பெருமான் சொல்லுவார், தண்டாயுதமும் யமனே, தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டி வீழ்த்தி விடுவேன். எவ்வளவு ஒரு ஒரு ஆக்ரோஷம் பாருங்க. யாருக்காவது அந்த வல்லமை இருக்குதா? கொஞ்சம் ஒரு அனுபவம் சொல்லுங்கன்னா எல்லாம் சோம்பேறியா இருக்கிறோம். என்ன சொல்ல வேண்டும்? சொல்ல சொல்ல இறைத்த கிணறு ஊறும், இறைத்த கிணறு ஊறும். சிலர் நினைக்கிறார்கள் நம்ம அனுபவத்தை சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் நமக்கு எல்லா பக்தியும் போயிடும்னு சொல்லி. அப்படி கிடையாது. நீங்கள் பெற்ற இன்பம் இவ்வே பேரின்பம் இந்த இந்த உலகம் பெற வேண்டும். நாம் பெற்ற இன்பம் எல்லோரும் பெற வேண்டும். அதற்குத்தானே வழிகாட்ட ஞானிகள் வந்திருக்கிறார்கள். ஞானிகள் சொல்லுகிறார்கள், நமக்கும் அந்த பாடத்தை தான் சொல்லுகிறார்கள். கற்றவன் கற்ற மருந்தை பிறருக்கு பயன்படுத்தாமல் செத்து போய்விட்டான் என்றால் அவனோடு அந்த வைத்தியம் போய்விடும் அல்லவா? அவன் என்ன செய்ய வேண்டும்? பிறருக்கு உதவி செய்து அதையெல்லாம் சொல்ல வேண்டும், படித்து கொடுக்க வேண்டும். அப்பொழுது பலருக்கும் பயன்படும். அதுதான் வாழையடி வாழை என வந்த திரு கூட்ட மரபு என்பது. உங்களுக்கு Yogi Ramsuratkumar ஆனந்த குருகுலத்திலிருந்து நமக்கு ஏதேனும் ஒரு ஒன்று கிடைத்ததா? இந்த கிடைத்த இன்பத்தை பிறருக்கும் சொல்லி வா வா என்று அழைக்க வேண்டும். அதனால் தான் நாம் சாதாரணமாக சொல்லுவோம், அரசனிடம் பொருள் பெற்று செல்லுகின்ற ஒரு பாணன், ஒரு இரவலன் புரவலன் வழியில் வந்தவர்களையெல்லாம் இங்கு ஒரு அரசன் இருக்கிறான், அவன் ஏராளமான பொருள்களை கேட்டவர்க்கு கேட்டபடி கொடுக்கிறான், இவ்வழியாக போங்கள் என்று சொல்லி ஆற்றுப்படுத்தி விடுகிறான் அல்லவா? அது மாதிரி நாம் யாரையும் செய்வதில்லையே. இன்று ஒரு அனுபவம் எனக்கு கிடைத்தது ஆனந்த குருகுலத்திலே. வாருங்கள், சுற்றுப்புற வீட்டை சார்ந்தவர்களெல்லாம் வாருங்கள், வந்து ஒரு நாள் கலந்து பாருங்கள், அங்கே உங்களுக்கு அந்த அருள் கிடைக்கிறதா பாருங்கள், வாருங்கள் என்று அழைக்க வேண்டாமா? தனிமரம் போல் நாம் மட்டும் வந்து வந்து போய்விட்டோம் என்றால் என்ன ஆகும்? இதெல்லாம் தான் அடியார்கள் செய்ய வேண்டிய மிகச்சிறப்பு. அந்த அருணகிரிநாதர் சொல்லுகிறார் பாருங்கள், தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டி வீழ்த்தி விடுவேன்.
சற்றே வந்து பார் என் கைக்கு எட்டவே. கிருஷ்ணய்யா எப்படி கொஞ்சம் கிட்ட வந்து பாருங்கிறாரு. சற்று வந்து பார் என் கைக்கு எட்டவே. அதன் பிறகு சொல்லுறாரு, என்னத்தினால அப்படி பேசுறாரு, எதனால பேசுறாரு, அது முக்கியம். என்ன சினிமாவில் எல்லாம் பார்த்துக்கிட்டு வேண்டியதை கருத்தை விட்டுட்டு வந்துடுவோம். என்ன மற்றது எல்லாம் தான் ஞாபகம் இருக்கும். என்ன சாப்பிட்ட பாயசம்லாம் மறந்து போகும், தின்ன ஊறுகாய் தான் ஞாபகம் வரும். அது மாதிரி இல்லாமல் அவர் சொல்லுகிறார் பாருங்கள், இது முக்கியமான விஷயம். செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய ஞான அவிரோத சுடர்வாள் கண்டாயடா அந்தகா கேட்கிறார். என்ன, உன்னிடம் வாசக்கயிறு இருக்கலாம், உன்னிடம் தண்டாயுதம் இருக்கலாம், உன்னிடம் சூலாயுதம் இருக்கலாம், இப்படிப்பட்ட படைகளோடு நீ இருந்தாலும் அவைகளெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டு அல்ல. என்ன காரணம் தெரியுமா? செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய ஞான அவிரோத சுடர்வாள் கண்டாயடா. அந்த ஞான சுடர்வாள் என்னிடம் இருக்கிறது, அதுதான் முக்கியம். என்ன இங்கு தங்கி காலையில் எழுந்து அஞ்சு மணிக்கு எழுந்திருந்து துப்புரவு செய்து கோலம் போட்டு காரியங்கள் செய்தா அந்த குருநாதருக்கு தொண்டு செய்கிறோம். இந்த தொண்டு நம்மோடு நிற்கும். மற்றவர் மற்றவர்களெல்லாம் பயந்து ஒதுங்கித்தான் இருக்க வேண்டும். மற்ற பில்லியமோ சூனியமோ விதியோ மற்றது எல்லாம் ஒதுங்கித்தான் போக வேண்டும். சூரியனை கண்ட அந்த அந்த இருள் எப்படி போய்விடுமோ அது போல அவைகளெல்லாம் மறைந்து போகும். ஆகவே தொண்டு தொண்டு தொண்டு, மூச்சு இருக்கிறவரை தொண்டு, பகவானுக்கு திருத்தொண்டு, அதுதான் எனக்கு பாக்கியம். ஞான அவிரோத சுடர்வாள் கண்டாயடா அந்தகா அப்படி கேட்கிறார். அதனால அன்பார்ந்த பெரியவர்களே, நமக்கு கிடைத்திருக்கிறது பவ்யமான மேலான உலகத்தில் இதற்கு மேலான படைப்பு இல்லை என்று சொல்லுகின்ற விதத்திலே ஒரு மனித பிறவி கிடைத்திருக்கிறது. அதிலும் நமக்கு எல்லா விதமான அறிவோடு, நல்ல சௌகரியத்தோடு, நல்ல சௌபாக்கியத்தோடு நம்மை வாழ வைத்திருக்கிறார் பகவான். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கைக்கே மகுடம் வைத்தது போல, பட்டம் சூட்டியது போல, அரசாட்சி பொறுப்பு தந்தது போல நமக்கு பகவான் கிடைத்திருக்கிறார். சத்குரு யோகிராம் சுரத்குமார் கிடைத்திருக்கிறார். சத்குரு யோகிராம் சுரத்குமார் அவருடைய அந்த திருவடிகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அவரை வணங்குகின்ற பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அவரே ஏற்படுத்தி தந்திருக்கிறார். என்ன சௌகரியம் பாருங்கள், என்ன வாய்ப்பு பாருங்கள், என்ன வசதி பாருங்கள். ஆகவே இதையெல்லாம் அவரே தந்து நம்மை குழந்தையைப் போல் மடியில் எடுத்து வைத்திருக்கிறார். மீண்டும் நாம் அந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் இருந்துவிடக்கூடாது. எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல சத்குருநாதர் யோகிராம் சுரத்குமார் திருவடிகளை இறைஞ்சி வேண்டி பிரார்த்திக்க வேண்டும். நம் மற்றவர்களுக்காகவும் பிரார்த்திக்க வேண்டும், எல்லோருக்காகவும் பிரார்த்திக்க வேண்டும். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். அதற்கு பகவான் நம் எல்லோருக்கும் வழிகாட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகிறோம்.
Yogi Ramsuratkumar जय गुरु राया।